மதியம் போல் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார். சரி மதியம் செய்யலான்னு பார்த்தா குழந்தை இல்லை சாப்பிட்றதுக்கு. சரி ஈவினிங் செய்யலாம், அவன் வரும்போது செஞ்சு வச்சா கரெக்டாக இருக்கும் அவன் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஈவினிங் அவன் வரும்போது வந்து சமைச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டு ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தாலே அவர் வர்றது தெரியும். அதான் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன் வராரான்னு சொல்லி. ஸ்கூல் படிக்கும்போது ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப பசிக்கும். வீட்டுக்கு வந்தோடனே சோறு இருக்குமா சாப்பிடலாம்னு சொல்லி வீட்டுக்கு வந்தோடனே கிச்சனை தான் போய் ஆராய்வேன். எங்கள் வீட்டில் அப்போ வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு தான், நான் அது கூட அப்போ இருக்காது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து காலையிலே வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஈவினிங் வந்து ஏழு மணி போல் அது மாதிரி தான் வருவாங்க. எப்பவுமே சமைச்சு ஒரு எட்டரை ஒம்பது மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் நாங்கள் வந்து பசியோட தான் இருக்கணும். இப்போ வந்து எனக்கு இது ஒரு கனவாகவே இருந்துச்சு. என்னன்னா நான் ஸ்கூல் விட்டு வரும்போது சூடாக சாப்பாடு வடித்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு நல்லா கம கமன்னு காரக்குழம்பு வச்சு நான் வந்தோடனே எனக்கு தட்டில் போட்டு கொடுக்கணும், நான் அதை சாப்பிடணுன்றது அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆசையும் கனவுமாவும் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு ஆசையான்னு கேட்டீங்கன்னா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா நான் ஸ்கூல் முடிக்கிற வரைக்குமே எனக்கு அந்த ஆசை நிறைவேறவே இல்லை. என் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது தட்டுல சாப்பாடு போட்டு கொடுக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு.